காலை வணக்கம். இந்த இந்த சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் கடினமான சப்ஜெக்டாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணக்கூடாது வழக்கறிஞர்கள். நம்பர் ஒன் என்னென்னா insolvency code, insolvency and bankruptcy கோடுன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் அது. இதுக்கு முன்னாடி ப்ரொவிஷனல் இன்சால்வன்சி ஆக்ட் இருந்தது, பிரசிடென்சி இன்சால்வன்சி ஆக்ட் ரெண்டு ஆக்ட் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பல ஆக்ட் இருந்துச்சு. இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணி கம்பெனிஸ் ஆக்டில் உள்ள ப்ரொவிஷன்ஸ்லாம் எடுத்து இந்த கோடை எனாக்ட் பண்ணிட்டாங்க, இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடு. இது என்னென்னா கம்பெனிகளுக்கு இடையே நடக்கிறது மாத்திரம் இல்லை, ஒரு தனிப்பட்ட மனிதர்கள் கூட இன்சால்வன்சி கோடை பயன்படுத்தி உங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருக்கிற சொத்தை விட கடன்கள் அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து இன்சால்வன்சி கோடை நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி இன்சால்வெண்ட்டியாக அவங்களை பண்ணால் அவன் வந்து அஹ், அஹ், வந்து ஒரு அதிகாரியை நியமித்து உங்கள் சொத்தை வந்து பராமரிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் ஒரு கம்பெனி கம்பெனி உங்களுக்கு பணம் தரணும், அவனுக்கு இதே வேலை எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி ஏமாத்துறேன்னா நீங்கள் அந்த கம்பெனியை இன்சால்வன்சியாக டிக்ளேர் பண்ணுறதுக்கு கூட தனிப்பட்ட முறையில் மனு போடலாம். இவ்வளோ பிரச்சனைகள் அதில் இருக்குது. ஆனால் இது வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். அந்த கோடை ஒரு வாட்டி படிச்சிங்கன்னா தெரியும். சி- ரொம்ப ஆழமாக போக வேண்டிய சரத்துகள் இல்லாமல் சின்ன சின்ன சரத்துகள் வந்து இளம் வழக்கறிஞர்கள் உதவும். ஆழமாக போக வேண்டியவங்க போகலாம். ஆனால் இந்த தீர்ப்பு என்னன்னா மிக அருமையான தீர்ப்பு. இதை கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். புது புது வார்த்தைகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து A I R two thousand twenty four Supreme Court இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு, A I R two thousand twenty four Supreme Court இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு, Insolvency and Bankruptcy Board of India, Insolvency and Bankruptcy Board of India versus Satyanarayan Banktilal Mal and others. இதில் என்னன்னா இந்த கோடில் வந்து Company Act four thirty five பிரகாரம் உங்கள் மேலே வந்து அவங்க ப்ராசிக்யூஷன் போடலாம், தவறு செய்தால் ப்ராசிக்யூஷன் போடலாம் அப்படின்னு கம்பெனிஸ் ஆக்டோட ப்ரொவிஷன் எடுத்து இதில் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ அதில் ஸ்பெஷல் கோர்ட்டை அப்பாயிண்ட் பண்ண, அதுக்கப்புறம் அந்த கம்பெனிஸ் ஆக்டை அமெண்ட் பண்ணிட்டதுனால இந்த டூ இந்த two thirty four thirty six two thirty சிக்ஸில் not அப்ளிகபிள்ன்ட்டு அந்த ப்ராசிக்யூஷன் போடப்பட்டவர் வந்து வழக்கு போட்டிருக்காரு. பாம்பே நீதிமன்றத்தை அனுமதிச்சது. உச்ச நீதிமன்றம் வந்து டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிற பல வார்த்தைகள் தான் இதில் முக்கியமானது. ஆழமாக தெரிஞ்சுக்கிறவரும் இந்த ஆழ்கடலில் மூழ்கி தீர்ப்பை முழுசாக படித்து பண்ணிக்கலாம். தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் வரைக்கும் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு கரை நீந்தி வந்து விட்டீர் என்றால் நீங்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு தயாராகி விட்டீர்கள் என்று அர்த்தம். சரி, என்ன வார்த்தைகள் கேட்டால் இதில் ஸ்பெஷல் லெஜிஸ்லேஷன் பை இன்கார்பரேஷன் அப்படின்னா என்ன, லெஜிஸ்லேஷன் பை ரெஃபரன்ஸ்னால் என்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி இந்த கம்பெனி ஆக்டில் இருக்கிற ப்ரொவிஷன் எடுத்துகிட்டு வந்து இன்சால்வன்சி பேங்க்ரப்சி கோடில் போட்டுட்டதுனால இது லெஜிஸ்லேஷன் பை இன்கார்பரேஷன் சொல்லி டிசைட் பண்ணி இந்த ப்ரொவிஷன் கம்பெனிஸ் ஆக்டே அமெண்ட் பண்ணால் கூட இதில் வந்து இது சேர்க்கப்பட்டு விட்டதுனால, கோடில் அது இருக்கிறதுனால, இன்கார்பரேட் பண்ணியிருக்கிறதுனால அந்த சட்டம் தான் செல்லுன்னு சொல்லி பாம்பே நீதிமன்ற உத்தரவை ரத்து பண்ணிட்டாங்க. இது ஒன்று. ரெண்டு, மொரட்டோரியம்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, நான் அப்புறமா அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது வந்து அது வந்து இந்த க ஒரு இனி இன்சால்வன்சி ப்ரொசீடிங்ஸ் இனிஷியேட் பண்ணால் மொரட்டோரியம் ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ட்ரீம் ரெசல்யூஷன் ப்ரொஃபஷ்னல் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து ஆர்பின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகளோடு உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டு உங்களுடைய கவனத்தை இந்த தீர்ப்பில் ஈர்த்து நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். கொஞ்சம் கடினமான சப்ஜெக்டை கூட கொஞ்சம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படிச்சிங்கன்னா அதை புரிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள முடியும் என்று நான் உங்கள் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.